சயான் கோலிவாடா அருள்மிகு ஸ்ரீ பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் புரட்டாசி மாதம் 5ஆம் தேதி காலை 9 மணிக்கு அமாவாசை பூஜை கோவில் தலைவர் எம் முருகராஜ் நாடார் தலைமையில் சிவாச்சாரியார் முத்துகிருஷ்ணன் குருக்கள் முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. பூஜையில் பாண்டு பகுதியைச் சேர்ந்த சவுந்தர் தம்பதியர் பங்கு பெற்றனர். பக்தர்கள் ஹோமத்திற்கான வற்றல், எலுமிச்சை பழம், நெய் உள்ளிட்ட பொருட்களை காணிக்கை செலுத்தினர். புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மகாலய அமாவாசை என்று போற்றப்படுகிறது. ஆவணி மாத பௌர்ணமிக்கு பிறகு வரும் பிரதமை நாள் தொடங்கி அடுத்து வரும் 15 நாட்களும் மகாலய பட்சம் என்று சொல்லப்படுகிறது. மகாலய பட்ச காலத்தின் நிறைவாக வருவதே மகாலய அமாவாசையாகும். இந்த மகாலய பட்ச 15 நாட்களில் முன்னோர்கள் பித்ருலோகத்தில் இருந்து தங்கள் குடும்பத்தாரை காண பூமிக்கு வருவதாக ஐதீகம். முன்னோர்கள் மகிழ்ச்சியாக இருந்தால்தான் பூமியில் உள்ள அவர்களின் குடும்பத்தினரும் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அது தவிர ஆடி அமாவாசை மற்றும் தை அமாவாசை நாட்களில் தர்ப்பணம் செய்கிறார்கள். இவ்வாறு முன்னோர்கள் திதி நாள் ஆடி அமாவாசை, தை அமாவாசை ஆகிய நாட்களில் தர்ப்பணம் செய்ய தவறியவர்கள் மகாலய அமாவாசை என்று தர்ப்பணம் செய்யலாம். முன்னோர்கள் இறந்த திதி தெரியாதவர்கள் கூட மகாலய பட்சத்தில் அவர்களுக்கு தர்ப்பணம் செய்யலாம். பொதுவாக அமாவாசை நாட்களில் 3 தலைமுறை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்வார்கள். ஆனால் மகாலய அமாவாசை என்று தாய் வழி, தந்தை வழி உறவினர்களுக்கு மட்டுமில்லாமல் ஆசிரியர்கள், உறவினர்கள், நண்பர்கள், பங்காளிகள் என்று அனைவருக்குமே தர்ப்பணம் கொடுக்கலாம். இதுவே இந்த மகாலய அமாவாசையின் தனிச்சிறப்பாகும். மகாலய பட்ச காலத்தில் முன்னோர்கள் அவர்களின் சந்ததியினர் செலுத்தும் தர்ப்பணத்திற்காக காத்திருப்பார்கள் என்று கருதப்படுகிறது. அதனால் அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் வகையில் அன்றைய தினம் அவர்களுக்கு பிடித்த உணவை படைக்கிறார்கள். பித்ருக்கள் வழிபாட்டில் கருப்பு எள்ளும் தர்ப்பை புல்லும் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தர்ப்பணத்தின் போது முன்னோர்களுக்கு கொடுக்கும் எள்ளும் தண்ணீரும் தான் அவர்களுக்கான உணவாக கருதப்படுகிறது. மகாலய அமாவாசை அன்று பித்ரு வழிபாட்டுடன் குலதெய்வ வழிபாடு செய்வது சிறந்ததாகும். இவ்வாறு வழிபடுவதால் அதுவரை குலதெய்வத்தை வழிபடாத பாவமும் தோஷமும் நீங்கும். வாழ்க்கை பிரகாசமாக அமையும் என்பது நம்பிக்கை. அதுபோல அன்றைய தினம் காகத்திற்கு உணவு படைத்து வழிபடலாம். காகத்திற்கு படைக்கும் உணவு முன்னோர்களுக்கு படைக்கப்படுவதாகவே நம்பப்படுகிறது. மகாலய அமாவாசை தினத்தன்று முன்னோர்கள் பூமிக்கு வரும்போது அரச மரத்தில் தங்குவதாக ஐதீகம். எனவே மகாலய அமாவாசை அன்று அரச மரத்தடியில் ஒரு விளக்கை ஏற்றி வைத்து வணங்கலாம்.
கோவிலில் நடைபெற்ற அமாவாசை பூஜை நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக திருநெல்வேலி தட்சணமாற நாடார் சங்க மும்பை கிளை சேர்மன் MS Kasilingam Nadar கலந்து கொண்டார். பூஜையில் கௌரவ ஆலோசகர் வேல்முருகன் நாடார், துணைத் தலைவர் பி நடராஜன் நாடார், பொருளாளர் பி காமராஜ் நாடார், துணை செயலாளர் ஆர் மலைராஜா நாடார், தமிழழகன் நாடார், சத்யசீலன் நாடார், ஜெகநாதன் நாடார், கோபாலகிருஷ்ணன் நாடார், ராமச்சந்திரன் நாடார், தங்கச்சேர்மன் நாடார், ராஜேஷ் நாடார், சூர்யா நாடார், செந்தில் காசிலிங்கம் நாடார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். பக்தர்கள் கும்பம் சுமந்து கோவில் பிரகாரத்தை வலம் வந்தனர். அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், சந்தனம், குங்குமம், திருநீறு, தேன், பஞ்சாமிர்தம் மூலம் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அலங்காரம் மற்றும் தீபாராதனை நடைபெற்றது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். பக்தர்களுக்கு அருள் பிரசாதம் வழங்கப்பட்டது. பிற்பகல் 2 மணிக்கு அன்னதானம் நடைபெற்றது. கோவிலில் புனரமைப்பு பணிகள் நடைபெற்று வரும் நிலையில் கோவில் நிர்வாக குழு உறுப்பினர் செம்பூர் செல் காலனி பகுதியைச் சேர்ந்த பாலமுருகன் நாடார் மகள் பி ரம்யா நாடார் மற்றும் மகன் பி வெங்கடேஷ் நாடார் இருவரும் சேர்ந்து கோவிலுக்கு சுடலை மாடசாமி சிலை உபயம் வழங்கியுள்ளனர். சுடலை மாடசாமி சிலை ஆத்தூர் சிற்பி ஸ்தபதி ஸ்ரீதர் மூலம் வடிவமைக்கப்பட்டு கோவில் கொடை விழாவின் போது பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது.